எனக்கு வாக்கள் எனக்கு
කතා කරන්න මන්තුමා. කතා කතා කරන්න මන්තුමා.
மறைந்த மாபெரும் தலைவர் இரா சம்ப இரா சபரோதி எம் சம்பந்தன் அவர்களை நினைவில் நிறுத்தியவனாக எனக்கு வாக்களித்து என்னை இந்த அவைக்கு அனுப்பிய வாக்காளருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, திருகோணமலை மாவட்டத்திலே நிலவுகின்ற மிக முதன்மையான சிக்கல்கள் சிலவற்றை இந்த உயரிய அவையின் கவனத்திற்கு கொண்டு வந்து அவற்றை தீர்க்க அவற்றிற்கு தீர்வு காண விளைகின்றேன். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள திருக்கோணேஸ்வரம் கோவிலானது இலங்கையில் உள்ள வரலாற்று புகழ் மிக்க ஒரு புனித தலமாகும். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் பெருமளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவர்கள் இந்த இடத்தில் அழகை கண்டு களிக்க விரும்புகின்றார்கள். சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கடைகள் இதற்கு தடையாக உள்ளன. மேலும் இக்கடைகளில் கோவிலின் புனிதத்தன்மையை கெடுக்கின்றன. அத்தோடு இங்கு சில சமூக விரோத செயல்களும் இடம்பெறுகின்றன. எனவே இந்த கடைகளை வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என ஆயிரத்தி தொ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டது. எனினும் இந்த முடிவு இதுவரையில் செயல்படுத்தப்படவில்லை. இந்த இந்த முடிவை விரைந்து செயல்படுத்தி கோவிலின் புனிதத்தன்மையை காக்க காக்குமாறு முதலில் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக எமது நாட்டின் குடியரசுத் தலைவரும் அரசும் உணவு உற்பத்தியை பெருக்க வேண்டும் என மக்களில் மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றனர். எனினும் அரசின் ஓர் அங்கமான வனத்துறையானது திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ நாற்பதாயிரம் ஏக்கர் நிலத்தையும் தொல்பொருள் துறையானது இரண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலத்தையும் கையகப்படுத்தி வைத்துள்ளார்கள். இந்த காணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் பயிர் செய்த நிலங்களாகும். ஆயிரத்தி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் பயிர் செய்த நிலங்கள் விடுவிக்கப்படும் என்று குடியரசுத் தலைவர் கூறிய பொழுதிலும் அது நடைபெறவில்லை. இந்த காணிகளை விடுவிக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வனத்துறை கையகப்படுத்தி வைத்துள்ள பகுதிக்குள் எண்பது குளங்கள் உள்ளன. வனத்துறை இந்த நிலங்களை விடுவித்து இந்த குளங்களை திருத்தி அமைப்பதன் மூலம் சில ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெற்செய் நிலத்தை நெற்செய்கையின் கீழ் கொண்டு வர முடியும். அவற்றின் மூலம் நாட்டின் நெல் நெல் உற்பத்தியையும் பெருக்குவதோடு உழவரது பொருண்மைய நிலையை மேம்படுத்தலாம். அடுத்து திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் பற்றி தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். இந்த மாவட்டத்தில் ஏறத்தாழ இருபத்தி மூவாயிரம் குடும்பங்கள் கடற்தொழிலை நம்பி வாழ்கின்றனர். எனினும் நவீன மீன்பிடி முறைகள் எதுவும் இங்கு பின்பற்றப்படுவதில்லை. பன்னால் மீன்பிடி படகு வைத்திருக்கும் மீனவர்கள் மிக குறைவாகவே உள்ளார்கள். பெரும்பாலும் ஓர் இயந்திரம் எந்திரம் பூட்டிய படகில் சென்று மீன்பிடிப்பவர்களே பெரும்பான்மையாக உள்ளனர். இதனால் அதிக மீனை பிடிக்க இயலவில்லை. கடலுக்கு செல்லும் பொழுது அடிக்கடி காணாமலும் போகின்றார்கள். அப்படி துன்பப்பட்டு போராடி பிடித்த மீன்களுக்கு சரியான விலையும் கிடைப்பதில்லை. பெரும்பாலும் இடைத்தரகர்களே லாபம் பெறுகின்றார்கள்.
இதற்கான தீர் தீர்வாக ஏழை மீனவர்களுக்கு பன்னாள் மீன்பிடி படகு கொள்வனவு செய்வதற்கு மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்கும் திட்டங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என வேண்டுகின்றேன். மேலும் பன்னாள் மன்னாள் பன்னாள் மீன்பிடி படகு துறைகள் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள இலங்கை துறைமுகத்துவாரம், சம்பூர் மற்றும் சல்வி ஆகிய இடங்களில் நிறுவப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். இதை இவ்வாறு நிறுவுவதால் மீன் மீன்பிடியையும் மீனவர் பொருண்மையத்தையும் கூட்ட இயலும் என்பதோடு கடலில் காணாமல் போவோரின் எண்ணிக்கையையும் குறைக்கலாம். அது மட்டுமின்றி படகுகளில் காணாமல் போகும் இடத்து அப்படகுகளை வானூர்திகள் மூலம் தேடும் நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். திருகோணமலை மாவட்ட கடற்தொழிலாளர் எதிர்கொள்ளும் மற்றும் ஒரு சிக்கல் சுருக்கு வலையில் மீன்பிடிப்பதாகும். இதன் காரணமாக கடல் வளம் வரம்பை மீறி சுரண்டப்படுவதோடு நூறு ஏழை மீனவர் பிடிக்கும் மீனை ஒரு பெரும் முதலாளி சுருக்கு வலையின் மூலம் பிடித்துக் கொள்கின்றார். சுருக்கு வலை சிக்கலுக்கு தீர்வு காண எட்டப்பட வேண்டுமாயின் சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவது மூன்றாவதாக திருகோணமலை மாவட்டத்தில் நான்காவதாக திருகோணமலை மாவட்டத்தில் நிலவும் கல்வி தொடர்பான சிக்கலை தங்கள் மேலான பார்வைக்கு கொண்டு வருகின்றேன். இந்த மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி ஆறு தொடக்க கல்வி ஆசிரியர் பற்றாக்குறையும், நூற்றி பதினாறு கணித ஆசிரியர் பற்றாக்குறையும், ஐம்பத்தி மூன்று ஆங்கில ஆசிரியர் பற்றாக்குறையும், அறுபது அறிவியல் ஆசிரியர் பற்றாக்குறையும், ஐம்பத்தி ரெண்டு கணனி ஆசிரியர் பற்றாக்குறையும், ஐம்பத்தி மூன்று தமிழாசிரியர் பற்றாக்குறையுமாக மொத்தம் அஞ்சூறு ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. இதனால் மாணவர்களது கல்வி மிகவும் பாதிக்கப்படுகின்றது. எனவே ஆசிரியர் பற்றாக்குறை நீக்குவதற்கு போதிய ஆசிரியர்களை மாவட்டத்துக்கு ஒதுக்கித் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுதுள்ள முறையில் ஆசிரியர் வள பங்கீடு சரியான முறையில் அமையவில்லை. மாகாணங்களுக்கு ஆசிரியர்களை நியமிக்கும் பொழுது பெரும்பாலான ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகின்றார்கள். வந்த சில காலங்களில் தத்தம் மாவட்டங்களுக்கு இடமாற்றம் பெற்றுக் கொண்டு சென்று விடுகின்றார்கள். இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு கல்வியியல் கல்லூரிக்கு அனுமதி வழங்கும் பொழுது பிரதேச செயலாளர் மட்டத்தில் உள்ள வெற்றிடங்களுக்கு அவ்வ பிரதேச செயலாளர் பிரிவுகளிலிருந்து தெரிவு செய்தால் இந்த சிக்கலை தீர்க்கலாம். உள்நாட்டு அமைச்சு கிராம அலுவலர்களை நியமிக்கும் பொழுது பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வெற்றிடங்களுக்கு அவ்வ பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ளவர்களை நியமிக்கின்றார்கள். இதே முறையை கல்வி அமைச்சும் பின்பற்றினால் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணலாம். மேலும் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதி போதுமானதாக இல்லை. கல்வித்துறைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் வரவு செலவு திட்டத்தில் மூன்று புள்ளி ஒன்று புள்ளி மூன்று சதவீத நிதி மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒன்று புள்ளி ஐந்து வீதமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை குறைந்தது ஐந்து வீதமாக உயர்த்த வேண்டும். மேற்கு நாடுகள் தமது வரவு செலவு திட்டத்தில் ஐந்து வீதத்துக்கும் கூடுதலான தொகையை கல்விக்கு ஒதுக்குகின்ற என்பதையும் தங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அடுத்ததாக திருகோணமலை மாவட்டத்தில் மத்திய அரசாங்கத்தின் மாவட்ட மருத்துவமனையில் ஐம்பத்தி நாலு மருத்துவர் பற்றாக்குறையும், ஒன்பது துறைசார் மருத்துவ நிபுணர் பற்றாக்குறையும், ஏழு செவிலியர் பற்றாக்குறையும், மூன்று மருந்தாளர் பற்றாக்குறையும், முப்பத்தொன்பது சுகாதார பணியாளர் பற்றாக்குறையும் காணப்படுகின்றது.
மேலும் மாகாண அரசின் கீழ் உள்ள மருத்துவமனைகளில் நாற்பது துறைசார் மருத்துவ நிபுணர்கள் பற்றாக்குறையும், இருபத்தி ஒரு மருத்துவர் பற்றாக்குறையும், இருபத்தி ஏழு செவிலியர் பற்றாக்குறையும், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மருந்தாளர் பற்றாக்குறையும், ஆறு மிகையொலி ஊடுகதிர் தொழில்நுட்பவியலாளர் பற்றாக்குறையும், நூறு சுகாதார பணியாளர் பற்றாக்குறையும் காணப்படுகிறது. இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு ஆவண செய்யுமாறு உரிய அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன். திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலையின் ஒரு பகுதி கட்டப்பட்ட நிலையில் விபத்து மற்றும் அவசர பிரிவு திருகோணமலை மாவட்டத்தின் வைத்தியசாலையின் ஒரு பகுதி கட்டப்பட்ட நிலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுகள் உள்ளன. இந்த பிரிவுகளில் அதிகளவு நோயாளர் அனுமதிக்கப்படுவதால் நோயாளர்களை நிர்வகிக்க போதிய இடவசதி இல்லாத நிலை உள்ளது. இந்த கட்டிடத்தை கட்டி முடிக்க ஆவண செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். மேலும் திருகோணமலை மாவட்டத்தில் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிரிவு ஒன்று இல்லை. இதனால் இந்த மாவட்ட மக்கள் பெரிதும் சிரமத்துக்கு ஆளாகின்றார்கள். இவர்கள் வெளி மாவட்டங்களுக்கு சிகிச்சைக்காக செல்கின்றார்கள். இதன் விளைவாக இம்ம இம்மக்கள் பணச்செலவு, போக்குவரத்து நேரம், மொழி, தங்குமிட வசதி முதலிய சிக்கல்களை எதிர்நோக்குகின்றார்கள். இவற்றை தீர்ப்பதற்கு புற்றுநோய் பிரிவு ஒன்றை இம்மாவட்ட மருத்துவமனையில் நிறுவுமாறு வேண்டு வேண்டுகின்றேன். அடுத்ததாக திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டுத்துறையில் முன்னேற முடியாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் விளையாட்டு அரங்கின் மேல் இல்லாமல் இருப்பதே ஆகும். இம்மாவட்ட இம்மாவட்டத்தில் உள்ள முதன்மையான மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கிய மக்கேஸ்வரர் விளையாட்டு அரங்கு நீண்ட காலமாக மறுசீரமைக்கப்படாமல் புதர் மண்டி போய் கிடக்கின்றது. இதை மறுசீரமைப்பதன் மூலம் திருகோணமலையின் விளையாட்டுத்துறையில் சாதிக்க எண்ணும் பல நூற்றுக்கணக்கான இளைஞர் முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதோடு பன்னாட்டு விளையாட்டுப் போட்டிகளை இங்கே நடத்த முடியும். இதன் வழியாக நமது நாட்டிற்கு அந்நிய நாணய மாற்றையும் கொண்டு வர முடியும். அடுத்ததாக துறைமுக அதிகார சபையானது பட்டணஞ்சூழல் பிரதேச செயலாளரில் உள்ள பதினோரு கிராம கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி வைத்துள்ளது. இதில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். துறைமுக துறைமுக அதிகார சபை கையகப்படுத்திய இடத்தின் காரணமாக மக்கள் தங்கள் நிலத்தில் எவ்வித செயற்பாடுகளையும் மேற்கொள்ள இயலாமல் உள்ளது. ஆகவே இவ்விட இவ்விடங்களை அங்கு வாழும் மக்களுக்கு கையளிக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திருகோணமலை திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ பத்தாயிரம் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. இவர்கள் போதிய பட்டறிவு மற்றும் வினைத்திறன்கள் அற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுத்து கமத்தொழில், கைத்தொழில், கால்நடை வளர்ப்பு, சேவைகள் துறை முதலியவற்றில் சுயதொழில் செய்வதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன்.
திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகள் எல்லைகள் தெளிவாக இல்லை. இதனால் அதிகாரிகளும் பொதுமக்களும் பெரிய பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். இந்த எல்லை எல்லைகளை தெளிவுபடுத்த ஆவண செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். மாண்புமிகு அவை அவைத்தலைவர் அவர்களே, நான் இதுவரையில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், மீனவர்கள், நோயாளர், மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், சுற்றுலா பயணிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களை இந்த உரிய உயரிய அவையின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளேன். இவற்றை தீர்ப்பதற்கு ஆவண செய்யுமாறு தங்களை தாழ்மையாக வேண்டிக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.